வெளிப்படுத்தின விசேஷம் எடுத்து வாசிங்க. பதினாலாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வாசிங்க.
பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன்.
பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம், பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகிறது, அதை கேட்கிறான். கேட்டேன்.
அது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்றெழுது.
ம் ம் கவனிங்க, கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியம்.
இ- பாக்கியவான்.
போதும். கர்த்தருக்குள்ள மரிக்கிறதுன்னா என்ன சொல்லுங்க பார்ப்போம், தெரிஞ்சவங்க சொல்லுங்க. கிறிஸ்துவுக்குள்ள வரணும். கிறிஸ்துவுக்குள் வர்றது என்றால் என்ன? வார்த்தைக்குள்ள வரணும். கிறிஸ்து தான் வார்த்தை. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. யோவான் ஒன்று ஒன்று. தெய்வம்தான் வார்த்தை, வார்த்தை தான் தெய்வம். ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. பிதாதான் வார்த்தை, வார்த்தை தான் பிதா. இயேசு கிறிஸ்து தான் வார்த்தை, வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து. வார்த்தை தான் பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் தான் வார்த்தை. அப்ப தேவன் வார்த்தையாக இருக்கிறார். அப்ப கிறிஸ்துவுக்குள் வருவதென்றால் என்ன? கிறிஸ்துவுக்குள் வர்றதுன்றது வார்த்தைக்குள்ள வரணும், வார்த்தையை வாசிக்கணும், வார்த்தை நமக்குள்ள போகணும். அப்ப வார்த்தைக்குள் வந்து வார்த்தைக்குள் வாழ்ந்து வார்த்தைக்குள் மரிப்பது. அதை இப்படி சொன்னா இயேசுதான் இயேசுதான் வார்த்தை தான் இயேசுவா மாறுகிறார். அப்ப இயேசுவுக்குள்ள வந்து, கர்த்தருக்குள்ள வந்து, கிறிஸ்துவுக்குள்ள வந்து, கிறிஸ்துவுக்குள்ள வாழ்ந்து, கிறிஸ்துவுக்குள்ள மரிக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இவர்கள் தான் உண்மையான மரணத்தை, கிறிஸ்துவுக்குள்ளான மரணத்தை சந்திப்பார்கள். இவர்கள் தான் இயேசு கிறிஸ்துவுடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்பட முடியும். இல்லாட்டா எடுத்துக்கொள்ளப்படவே முடியாது. நித்திய நரகத்துக்கு தான் போகணும். வார்த்தைக்காக, தெய்வத்து நிமித்தமாக ஒரு நாளும் நம்ம நிர்விசாரமா வாழவே கூடாதுங்க. சத்தியம்தான் ஒரு மனிதனை விடுதலையாக்கும். யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு. அப்ப சத்தியத்தை அறிய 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 அறியத்தான் நம்ம வாழ்க்கையில கிறிஸ்து உள்ள வர ஆரம்பிச்சிடுறாரு. அப்ப கிறிஸ்துவுக்குள்ள நம்ம வாழ ஆரம்பிக்கிறோம், கிறிஸ்துவுக்குள்ள நம்ம மரிக்க ஆரம்பிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள்ள மரிக்கும் போதுதான் அந்த மரணத்துக்கு பிறகு உயிர்த்தெழுதலில் இயேசு கிறிஸ்துவுடைய வருகையில நம்ம எழுப்பப்பட முடியும், எழுந்திருக்க முடியும். ஆகையினால தான் நான் வேதத்தை ரொம்ப முக்கியத்துவப்படுத்துறேன். இந்த வேதத்தை பிதாவாகிய தேவனும் முக்கியத்துவப்படுத்தினார். இந்த வேதத்தை இயேசு கிறிஸ்துவும் முக்கியத்துவப்படுத்தினார். இந்த வேதத்தை இப்போ சபையின் காலத்துல நமக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவரும் வேதத்தை தான் முக்கியத்துவப்படுத்துகிறார். ஹல்லேலூயா.
சபைக்கு சத்தியம் தேவை என்ற திட்டத்தை பிதாவானவர் தீர்மானித்தார். நல்லா கவனிக்கணும், நான் சொல்றதை கவனிக்கணும். சத்தியம் தேவை என்ற திட்டத்தை யார் தீர்மானிச்சது? பிதாவாகிய தேவன் தீர்மானித்தார். அந்த சத்தியத்தை சபைக்குள்ளே கொண்டு வந்து உபதேசம் பண்ணினவர் யாருங்க? இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து உபதேசம் பண்ணின பின்பு அவர் பரமேறி போன பிறகு அதே சத்தியத்தை உணர்த்தி காட்டுகிறவர் யாருங்க? பரிசுத்த ஆவியான். அப்ப மூணு பேருமே எதை ஃபோக்கஸ் பண்றாங்க? எதை ஃபோக்கஸ் பண்றாங்க? அவருடைய வார்த்தையை ஃபோக்கஸ் பண்றாங்க.